Praise the Lord. இன்று வேதம் வாசித்தீர்களா? வாசிப்போம் வாருங்கள். அஸ்திபாரம் நிர்மூலமாகிறதே, நீதிமான் என்ன செய்வான் என்று சங்கீதம் 11:3 நாம் வாசிக்கிறோம். இந்த வார்த்தையை சொல்லி முடித்தவுடனே தாவீது என்ன செய்வான் என்ற ஒரு கேள்வி நமக்கு முன்பாக அவர் வைக்கிறார். அதற்கு ஒரு பதிலையும் இந்த 1ஆம் வசனத்திலே கூறியிருக்கிறார். நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், பின்ன ஏன் நீங்கள் என் ஆத்துமாவை நோக்கி பட்சியை போல் உன் மலைக்கு பறந்து போ என்று சொல்லுகிறீர்கள் என்று சொல்லி. எஸ்தரின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். இது ராஜாத்தியாகிய எஸ்தருக்கு மொர்தெகாயின் மூலமாய் ஒரு செய்தி வருகிறது. நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறிடத்திலிருந்து எழும்பும். அப்போது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ எப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாக இருக்கும்படி உனக்கு ராஜ்ய மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னார். எஸ்தர் ராஜாத்தினுடைய அஸ்திபாரம் நிர்மூலமாகிற அந்த நேரத்திலே அவள் சொல்லுகிற ஒரு காரியம், அவள் கர்த்தரை நம்புகிறவளாக, நீ போய் சூசானில் இருக்கிற யூதரெல்லாம் கூடி வர செய்து 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள், நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாய் சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னாள் என்று தன்னுடைய முழுமையான நம்பிக்கையை, கர்த்தரை சார்ந்திருக்கிற அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தினாள் என்று நாம் பார்க்கிறோம். அவளுடைய முடிவு, அவள் சாகவில்லை, அவள் மேன்மை அடைந்தாள், மேன்மேல் அவள் விருத்தி அடைந்தாள், ஆசீர்வதிக்கப்பட்டாள் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த காரியம் என்கிறது நமக்கு கடினமாய் தோன்றதான் செய்கிறது. இருப்பினும் எஸ்தர் ராஜாத்தியைப் போல நாம் கர்த்தரை நம்பிக்கையோடு சார்ந்து கொள்வோம் என்று சொன்னால் நிச்சயம் அவர் நம்மை மேன்மைப்படுத்தி அவர் உயர்த்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார் என்கிறதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை என்கிறதை தெளிவாய் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. எனவே நாம் முழு நம்பிக்கை கர்த்தர் மேல் வைப்போம், அவரையே சார்ந்திருப்போம். கர்த்தர் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுவாராக. ஆமென்.